வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம் என்றாலே அது சபரிமலை ஐயப்பனுடைய மாதம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இருமுடி தாங்கி சுவாமி ஐயப்பனை தரிசித்து தங்கள் வாழ்வின் வளத்தையும் ஏற்றத்தையும் பெறும் அற்புதமான மகிமை பொருந்திய மாதம். இணைந்திருப்போம் Sri Gnana Vasal யூடியூப் சேனலோடு. நான் உங்கள் ஸ்ரீனிவாசன். ஐயப்பன் குடிகொண்டிருக்கும் சபரிமலை கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்ப பக்தர்களின் சரணகோஷம் ஒலித்து கொண்டே இருக்கும். ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி கட்டி பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிக்கின்றார்கள். கேரள மாநிலம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பந்தனம் திட்டா என்ற இடத்திற்கு அருகே அமைந்துள்ளது சபரிமலை. இந்த மலை மீது மிகவும் பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோயில் உள்ளது. இங்கு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு இருமுடி கட்டி ஐயப்பனை தரிசிக்கச் செல்வார்கள். Sabarimala Ayyappan ஆலயம் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருக்கிறது. அகிலத்தை காக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அன்னை லலிதா திரிபுர சுந்தரி இருக்கின்றார். இவரை பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் தவம் இருந்து வழிபட்டனர். அவர்கள் முன் தோன்றிய அம்பாளிடம் விஸ்வரூப தரிசனம் காட்டி அருள வேண்டும் என்று வேண்டினர். அதன்படியே தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை அம்பாள் காட்டினார். அப்போது அந்த தேவியின் இதயத்தில் ஒரு லட்சம் இதழ்கள் கொண்ட தாமரை பூவில் ஒரு சக்தி இருப்பதை மும்மூர்த்திகளும் கண்டனர். அந்த சக்தியே மகா சாஸ்தா. அந்த சக்தி தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் மனதிற்குள் நினைத்தனர். அதன்படியே சிவனுக்கும் மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவுக்கும் அரியர அம்சமாக ஐயப்பன் என்ற பெயரில் அவதரித்தார் சாஸ்தா. தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தி வந்த மகிஷி என்ற அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை என போற்றப்படுகிறது. பதினெட்டு மலைகளுக்கு இடையே சுவாமி ஐயப்பனின் கோயில் இருக்கின்றது. இந்த ஆலயத்தை சுற்றிலும் மாளிகை புறத்தம்மன், கன்னிமூல கணபதி, வாவர் சுவாமி, கடுத்த சுவாமி ஆகிய துணை தெய்வங்களும் உள்ளது. மலை மீதுள்ள இந்த ஆலயத்தை அடைவதற்கு இரண்டு பாதைகள் இருக்கின்றன.
எரிமேலி என்ற இடத்தில் இருந்து அடர்ந்த காட்டுப்பகுதி வழியாக அறுபத்தி ஓரு கிலோமீட்டர் பயணம் செல்ல வேண்டும். மற்றொன்று பம்பை ஆற்றில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் செல்ல வேண்டும். சபரிமலையானது சுயம்புலிங்க பூமி, யாக பூமி, பலி பூமி, யோக பூமி, தபோபூமி, தேவ பூமி, சங்கமம் பூமி என்ற ஏழு சிறப்புகளை கொண்டது. இங்கு சிவனைப் போல தியான கோலத்திலும் விஷ்ணுவைப் போல விழித்த நிலையிலும் ஐயப்பன் அருள்பாலிக்கின்றார். ஐயப்பனுக்கு பிடித்தமான அபிஷேகம் நெய் அபிஷேகம். பக்தர்கள் இருமுடி கட்டி கொண்டு வரும் நெய் தேங்காய்க்குள் இருக்கும் நெய்யை கொண்டு ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கின்றார்கள். இறைவனுக்கும் அபிஷேகத்துக்கும் பக்தர்கள் அளித்த நெய் பரமாத்மாவுடன் இணையும் தத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. சபரிமலை ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், தேன், பஞ்சாமிரதம், இளநீர், நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஆகிய எட்டு பொருட்களை கொண்டு செய்யப்படும் அபிஷேகம் அஷ்டாபிஷேகம் என்று வழங்கப்படுகிறது. இந்த ஆலயத்திற்குள் வரும் பக்தர்கள் அங்கு எழுதப்பட்டிருக்கும் தத்துவமசி என்ற வார்த்தையை பார்த்திருப்பார்கள். அதற்கு நீயும் கடவுள் என்று பொருள். மகர சங்கராந்தி அன்று இத்தல இறைவனான ஐயப்பன் பொன்னம்பலமேட்டில் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சி தருவார். இந்த ஜோதியை அப்பாச்சி மேடு, பம்பை, பெரியானை வட்டம், புல்மேடு ஆகிய இடங்களில் இருந்து தரிசிக்க முடியும். சபரிமலையில் ஐயப்பன் கோயிலுக்கு பின்புறம் மாளிகைபுரத்தம்மன் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். இங்கு தேங்காயை உடைத்து வழிபடக்கூடாது, மாறாக உருட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு மஞ்சள் பொடியை அம்பாளுக்கு படைத்து வழிபாடு செய்யலாம். ஐயப்பனை புகழ்ந்து பாடும் பாடல்கள் பல பக்தர்களால் பாடப்பட்டிருந்தாலும் சபரிமலை ஆலயத்தில் நடை சாத்தப்படும் நேரத்தில் இசைக்கப்படும் ஹரிவராசனம் பாடல் மிகவும் முக்கியமானது. இது ஐயப்பனுக்கான தாலாட்டு பாடலாகும். சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு கோயில் சார்பாக அரவணை பாயாசமும் அப்பமும் பிரசாதமாக வழங்கப்படும். இதில் அரிசி, நெய், சர்க்கரை, ஏலக்காய் கலந்து செய்யப்படும் அரவணை பாயாசம் பலரது விருப்பமானதும் சுவைக்கு புகழ்பெற்றதும் இதுவே. சபரிமலை ஆலயத்தின் நிர்வாக உரிமை திருவாங்கூர் தேவஸ்தான குழுவிடம் உள்ளது.
ஆலயத்திற்குள் பூஜை செய்யும் அதிகாரம் பெற்றவர்கள் தந்திரிகள் ஆவார். திருவாங்கூர் தேவஸ்தானம் சபரிமலை ஐயப்பன் கோயிலை சுமார் ரூபாய் முப்பது கோடிக்கு காப்பீடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பக்தனும் ஜாதி, மத, இன வேறுபாடின்றி ஒரே மனதுடன் ஒரே மந்திரத்தை உச்சரித்தபடி சுவாமி ஐயப்பனின் திருவடிகளை அடைய வேண்டும் என்பதே இந்த ஆலயத்தின் அடிப்படை. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்க பதினெட்டு படிகள் வழியாக அனுமதிக்கப்படுவர். அந்த பதினெட்டு படிகளிலும் பதினெட்டு தெய்வங்கள் வசிப்பதாக கருதப்படுகிறது. ஒன்றாம் படி சூரியன், இரண்டாம் படி சிவன், மூன்றாம் படி சந்திரன், நான்காம் படி பராசக்தி, ஐந்தாம் படி செவ்வாய், ஆறாம் படி ஆறுமுகப் பெருமாள், ஏழாம் படி புதன், எட்டாம் படி மகாவிஷ்ணு, ஒன்பதாம் படி குரு பகவான், பத்தாம் படி பிரம்மா, பதினொன்றாம் படி சுக்கிரன், பன்னிரெண்டாம் படி திருவரங்கன், பதிமூன்றாம் படி சனீஸ்வரன், பதினான்காம் படி யமதர்மன், பதினைந்தாம் படி ராகு, பதினாறாம் படி காளி, பதினேழாம் படி கேது, பதினெட்டாம் படி விநாயகர். முருகனுக்கு ஆறு படை வீடுகள் இருப்பது போல ஐயப்ப சுவாமிக்கும் ஆறு படை வீடுகள் உண்டு. அவை பந்தளம், சபரிமலைக்கு செல்லும் வழியில் உள்ளது பந்தளம். இங்கு ஐயப்பன் மணிகண்ட பாலகனாக நின்ற நிலையில் தரிசனம் தருகின்றார். இங்குள்ள விக்கிரகம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். குளத்துப்புழா பாலகனான ஐயப்பன் காட்சி தருகின்றார். எரிமேலி, இங்கு எருமை முகத்துடன் திரிந்த மகிஷியின் மீது நின்று அவளை வதம் செய்தார். இங்கு ஐயப்பன் தர்ம சாஸ்தாவாக காட்சி தருகின்றார். இங்கு ஐயப்ப சாமியின் தோழர் வாவர் பள்ளிவாசல், கோட்டை கருப்பசாமி கோயில்கள் உள்ளன. அச்சன் கோயில், இங்கு சுவாமி வன அரசனாக காட்சி தருகின்றார். ஆரியங்காவு, இங்கு சாஸ்தா பூர்ண புஷ்கலா தேவியர்களுடன் கல்யாண கோலத்தில் காட்சி தருகின்றார். சபரிமலை, சபரி பீடமே சபரிமலையானது.
மகிஷி என்ற பெயர் கொண்ட அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பன் தியானம் செய்த இடமே சபரிமலை. பதினெட்டு மலைகளுக்கு இடையே சுவாமி ஐயப்பன் கோயில் இருக்கிறது. இந்த கோயில் ஒரு மலையின் உச்சியில் உள்ளது. மேலும் சராசரியான கடல் நீர்மட்டத்துடன் ஒப்பிடும்போது தொள்ளாயிரத்தி பதினான்கு மீட்டர் உயரத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. மேலும் மலைகள் மற்றும் காடுகளால் சூழ்ந்துள்ளது. சபரிமலையை சூழ்ந்துள்ள ஒவ்வொரு மலையிலும் கோயில்கள் காணப்படுகின்றன. நிலக்கல், காலக்கெட்டி மற்றும் கரிமலை போன்ற இடங்களில் இன்றும் நாம் நடைமுறை சார்ந்த மற்றும் குறைபடாத கோயில்களை காணலாம். இதர மலைகளில் பழங்காலத்து கோயில்களின் எஞ்சிய பிழைத்து கொண்ட பாகங்களை காணலாம். ஆண்டுதோறும் சுமார் நாற்பத்தைந்து முதல் ஐம்பது மில்லியன் பக்தர்கள் சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் மிகையான அளவில் புனித பயணம் மேற்கொள்ளப்படும் புண்ணிய தலம் சபரிமலை. சபரிமலைக்கு புண்ணிய பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு பக்தனும் ஜாதி, மத, இன, தகுதி அல்லது சமூக அந்தஸ்து போன்ற வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் ஒரே மனதுடன், ஒரே வேட்கையுடனும், ஒரே மந்திரத்தை உட்கொண்டும், அதாவது இறைவனை சுவாமி ஐயப்பன் திருவடிகளை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களின் மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. இருந்தாலும் பத்து முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் சமூக ரீதியாக இப்பயணத்தை மேற்கொள்வதில்லை. மேலும் கோயிலுக்குள் செல்வதற்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை. சுவாமி ஐயப்பனை சார்ந்த வரலாறு கதைகளில் வீட்டு விலக்குரிய பெண்கள் இங்கு வருவதற்கு அனுமதி இல்லை எனவும், மேலும் இதர பல காரணங்களாலும் பொதுவாக பெண்கள் இந்த கோயிலுக்கு வருகை புரிவதில்லை. இதற்கான முக்கிய காரணம் சுவாமி ஐயப்பன் ஒரு பிரம்மச்சாரி என்ற ஐதீகமே. மண்டல என அறிவிக்கப்பட்ட நாட்களிலும் மகர விளக்கன்றும் மற்றும் விஷு மற்றும் ஒவ்வொரு மலையாள மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் மட்டும் கோயில் பிரார்த்தனை செய்வதற்காக திறந்து வைக்கப்படுகிறது. துளசி மாலையும் ஐயப்பனும்.
ஐயப்பன் அவதரித்த போது அவரது தாயான திருமாலும் தந்தையான சிவபெருமானும் பம்பை நதிக்கரையில் விற்று சென்றனர். அப்போது குளிர்காற்றில் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காக துளசி மாலையில் மணியை கோர்த்து கழுத்தில் போட்டனர். இது தவிர மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தது துளசி. இதனால்தான் ஐயப்பனுக்கு மாலை போடும் பக்தர்கள் துளசி மாலையில் ஐயப்பனின் உருவம் பொறித்த டாலரை அணிகின்றனர். கார்த்திகை மாதம் மழைக்காலம் துளசி வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியது என்பதால் துளசி மாலையை அணிவதாக அறிவியல் ரீதியாக விளக்கம் உள்ளது. மகிமை பொருந்திய இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை ஐயப்பனின் புகழ்வாடி அவர் தரிசனம் கண்டு அவன் அருள் பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.